அதாவது மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு கடன் அடைபடுவதற்குண்டான பரிகாரமும் வழிபாடும் என்ன? வருமானத்தை கொண்டு வரத்துக்கு, ஆகர்ஷணம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் நிறையா வருமானம் வரும். கலீலியோ தான் சொன்னார், உலகம் உருண்டைன்னு சொன்ன ஒரு பைத்தியகாரத்தனத்துக்கு முன்னாடி பல ஆயிரம் பல யுகங்களுக்கு முன்னாடியே பூமி உருண்டைன்னு சொன்ன ஒரு சயின்டிஸ்ட் யார்? அசுரர்களிடமிருந்து பாதுகாத்தாரோ அது மாதிரி உங்களை உங்கள் கடன்காரர்களிடமிருந்து உங்களை பாதுகாத்து உங்களுக்கு வளர்ச்சியையும் வருமானத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான கடன் அடைப்பதற்குண்டான வழிமுறைகளும் வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கும் உண்டான வழிமுறைகளும் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு கடன் அடைபடுவதற்குண்டான பரிகாரமும் வழிபாடும் என்ன அப்படின்ட்டு பல பேர் கேட்டதுனால இந்த பதிவு. குறிப்பாக நம்ம வந்து இந்த Jothidar Yugam டீமுக்கு தான் நம்ம thank you சொல்லணும். நீங்கள் எல்லாரும் இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஆறாம் இடம் தான் முக்கியமான இடம், இந்த கடன் சார்ந்த விஷயம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மகர ராசியிலிருந்து ஆறாம் இடம் மிதுன ராசி. மிதுன ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். இந்த புதனுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வருமானத்தையும் அதிகப்படுத்தலாம். இதில் இரண்டாம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு முக்கியத்துவம் பெறுகிறார். ஆனால் இங்கே கடன் அடைச்சாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை சால்வ்டு. அந்த கடன் அடைபடுவதற்கு முன்னாடி வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கு, அதாவது வருமானத்தை கொண்டு வரத்துக்கு, ஆகர்ஷணம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் நிறையா வருமானம் வரும் அப்படிங்கிறத இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இதுக்கு வந்து சில பொருட்கள் தேவை. அது என்னென்ன பொருட்களும் நான் சொல்ல போகிறேன். இந்த பொருட்களை நம்ம சொல்கிற ப்ரொசீஜரில் நீங்கள் சேகரித்து அதை கொண்டு போயிட்டு ஒரு குறிப்பிட்ட கோயிலில் வந்து பிரார்த்தனையோடு செலுத்தினீங்கன்னா உங்களுக்கு பண வரவு ஏற்படும். அதாவது தன ஆகர்ஷணம் ஏற்படும். பணத்தை கொண்டு வந்து வலை போட்டு இழுத்துட்டு வரும். ப்ளஸ் கடன் அடைக்க முடியும். ப்ளஸ் புதுசாக கடன் வராமல் இருக்கிறதுக்கு உண்டான உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். உதவின்னா யார்கிட்டேருந்தோ இல்லை, நீங்களே சம்பாதிப்பீங்க. இதுதான் இங்கே ஸ்பெஷலே. இப்போ நம்ம வந்து ஏதாவது ஒன்று தான் பார்த்துருக்கோம். இது 3 in 1 இந்த ஆஃபர் உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் வந்து முதல்ல எடுத்துக்க வேண்டியது வந்து பாசி பச்சை துணி, பச்சை கலர் துணி இருக்கணும். ஆனால் அது லைட் பச்சையாக இருக்கணும். அது பாசி பச்சைன்னு சொல்லுவாங்க. அது வந்து மெயினாக வந்து இந்த லேடிஸோடைய ஜாக்கெட் பிட்டு வாங்குவாங்க தெரியுமா? கட் பண்ணி வாங்குறது, இல்லாட்டி பீஸாக வாங்குறது, இல்லாட்டி துண்டாக விழுந்திருக்கும், அதில் கலர், அந்த கலர் கிடைக்கும். பாசி பச்சை கலரில் நீங்கள் எடுத்துக்கலாம். அது வந்து வேரியேஷன் இருக்கும், லைட்டாக இருக்கலாம், கொஞ்சம் டார்க்காக இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் அது மாதிரி எந்த பச்சை துணியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் பாசி பச்சைன்னு கேட்டு வாங்குங்க. துணி கடையில் போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க, கிடைக்கும். 1 மீட்டர் துணி வாங்கிக்கோங்க. 1 மீட்டர் துணியை வாங்கி உங்கள் வீட்டில் வந்து நல்லா அதை நல்லா தண்ணியில் போட்டு ஒரு தடவை அலசி உணர்த்தினாலும் தப்பு கிடையாது, அப்படியே வச்சாலும் தப்பு கிடையாது. நல்லா விரித்து வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை உப்பு, அதாவது கல் உப்பு போடணும், இந்த உப்பு போடக்கூடாது, கல் உப்பு போடணும். கல் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா வெத்தலை பாக்கு, வெற்றிலை வந்து உங்களுக்கு வந்து 3 வெத்தலை இருக்கணும். 3 வெத்தலை 4 வெத்தலை இருந்தால் தப்பு கிடையாது, 5 வெத்தலை இருந்தாலும் தப்பு கிடையாது. மினிமம் 3 வெத்தலை இருக்கணும். 4 5 வெத்தலை தப்பு வச்சாலும் தப்பு கிடையாது. கூடவே 3 கொட்டை பாக்கு, 3 கொட்டை பாக்கு வைக்கணும். 3 விரலி மஞ்சள். இந்த விரலி மஞ்சள் வந்து எல்லா ராசிக்கும் 3 தான், கவுண்ட்டு ஏறவே ஏறாது, குறைவும் குறையாது, ஏறவும் ஏறாது. அதனால் மகர ராசிக்காரங்க மினிமம் 3லேருந்து 5 வரைக்கும் உள்ள வெத்தலையை வைக்கணும். அது மேலே 3 கொட்டைப்பாக்கு வைக்கணும், 3 விரலி மஞ்சளை வைக்கணும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா 5 கிராம்பு, 5 ஏலக்காய், 5 உருவாக்காயின், 5 கிராம்பு, 5 ஏலக்காய், 5 உருவாக்காயின், இதை மூணையும் சேர்த்து அந்த வெத்தலை மேலே வச்சுட்டு அதை அந்த அந்த பச்சை பாசி பச்சை துணியை நல்லா மூட்டை கட்டிடுங்க, நல்லா டைட்டாக கட்டிடுங்க. அது உள்ளேருந்து விழக்கூடாது. இதை கட்டிட்டு அதை வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக நூல்லாம் போடக்கூடாது, அந்த துணியை வச்சே தான் கட்டணும். துணியோட ஒரு நுனியை வச்சு நல்லா கட்டிட்டு அதை கொண்டு போய் உங்கள் வீட்டில் சுவாமி சந்நிதி, அதாவது உங்கள் வீட்டில் சுவாமி பேரைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த இடத்துல இதை வச்சிடணும். அப்படி இல்லை அப்படின்னா வடகிழக்கு, வடகிழக்குன்னா ஈசான்ய மூலை, ஈசான்ய மூலையில் யாருக்கும் தெரியாமல் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த ஈசான்ய மூலையில் இருக்கக்கூடிய அந்த மூட்டைக்கோ அல்லது உங்கள் சாமி சந்நிதியில் வச்சுருக்கிற மூட்டைக்கோ ஒரு மூட்டை தான் வைக்கணும், ரெண்டாக வைக்கக்கூடாது, ஒன்று தான் வைக்கணும். அந்த மூட்டை அந்த பாசி பச்சை கலரில் இருக்கக்கூடிய துணியில் கட்டியிருக்கிற மூட்டையில் நீங்கள் என்ன பண்ணணும்னா 3 புதன்கிழமை அந்த மூட்டைக்கு வந்து நீங்கள் வந்து வெள்ளை பூக்களால் அர்ச்சிக்க வேண்டும். வெள்ளை பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த வெள்ளை பூக்களால் அர்ச்சனை செய்கிறது எதை வச்சு அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு கேட்டால் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை வச்சு சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்ரீ சுக்த பாராயணம், அப்படி இல்லை அப்படின்னா லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தை சொல்லி பாராயணம் சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். இது அர்ச்சனை பண்ணிட்டு 3 வாரம் பண்ணணும், 3 புதன்கிழமை பண்ணணும். அது எத்தனை மணிக்குன்னா காலை 6 to 7 புதன் ஹோரையில் பண்ணணும். புதன் ஹோரையில் இதை பண்ணிட்டு ஒன்றா காலையில் 6 to 7 இல்லாட்டி மத்தியானம் 1 to 2, அதில் பண்ண முடியலன்னா 6 to 7 பண்ணுங்கள், இல்லைன்னா நைட்டு 8 to 9 இந்த டைமில் பண்ணிவிட்டு இந்த 3 வாரம் 3 புதன்கிழமை பண்ணணும். மற்ற நாட்களில் புதன்கிழமையை விட்டுட்டு செவ்வாய், வியாழன், வெள்ளி இந்த நாள்லாம் அதுக்கு வந்து சந்தனம் குங்குமம் வச்சுட்டு வரணும். சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு வந்து பிரார்த்தனை பண்ணினா போதும், மற்றபடி எதுவும் பண்ண வேண்டாம். இதை பண்ணிட்டு வாங்க. இது மாதிரி 3 புதன்கிழமை பண்ணணும். இந்த 3 புதன்கிழமை பண்ணினதுக்கப்புறம் நாலாவது புதன்கிழமைக்குள்ள, அதாவது 3 புதன்கிழமை முடிஞ்சதுக்கப்புறம் நாலாவது புதன்கிழமை, இந்த நீங்கள் புதன்கிழமை முடிக்கிறீங்கன்னா வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன்கிழமை காலைக்குள்ளார, அடுத்த புதன்கிழமை நாலாவது புதன்கிழமை காலைக்குள்ளார நீங்கள் வந்து எங்கே இருந்தாலும் சரி, இங்கே விழுப்புரத்துக்கு பக்கத்தில் ஸ்ரீமுஷ்ணம்னு ஒரு ஊர் இருக்குது. அதாவது கடலூர் மாவட்டம் பண்ருட்டிக்கு பக்கத்தில் ஸ்ரீமுஷ்ணம். அங்கே வந்து பூவராக சுவாமி கோயில் இருக்குது. அதாவது பூவராக சுவாமின்னா வந்து பன்றி வடிவத்தில் உலகத்தை, அதாவது பூமாதேவியை தன்னுடைய வாயால் தூக்கிட்டு வந்த கோலத்தில் இருப்பார். இது இந்த பூவராக சுவாமியுடைய விசேஷம் என்னன்னா, கலீலியோ தான் சொன்னார் உலகம் உருண்டைன்னு சொன்ன ஒரு பைத்தியகாரத்தனத்துக்கு முன்னாடி பல ஆயிரம் பல யுகங்களுக்கு முன்னாடியே பூமி உருண்டைன்னு சொன்ன ஒரு சயின்டிஸ்ட் யாருன்னா இந்த பூவராக சுவாமி தான். ஏன்னா அவருடைய அந்த வாய் மேலே பார்த்தீங்கன்னா 2 பற்களுக்கு நடுவில் கோரைப்பல் இருக்கும். அது ரெண்டுக்கு நடுவில் உலகம் உருண்டையாக இருக்கும். இப்போ எத்தனை வருஷம் எத்தனை யுகங்களுக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் இப்படி சொன்ன முன்னோர்களுக்கு வந்து இங்கிலீஷ்காரன் வந்து தான் வந்து ஜட்டி போட கற்றுக் கொடுத்தான், துண்டு காடை கற்றுக் கொடுத்தான்னு சொல்கிறாங்க சில பேர். நம்மளாம் வந்து ஆதி காலத்திலே சிவிலைசேஷன், அப்பேற்பட்ட நபர்கள் நம்ம. அப்பேற்பட்ட அந்த பூவராக சுவாமி ஸ்ரீமுஷ்ணம் பூவராக சுவாமி கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலில் உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணணும். பூவராக சுவாமிகிட்ட உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணிட்டு இந்த மூட்டை எடுத்துன்னு போகிறீங்கல்ல, அதாவது பாசி பச்சை கலரில் துணியில் இருக்கக்கூடிய மூட்டையை எடுத்துன்னு போயிட்டு அது கூட மினிமம் 101 ரூபாய் வச்சு அதை வந்து அந்த கோயிலில் இருக்கக்கூடிய உண்டியலில் போட்டணும். இதில் உண்டியலில் போடும்போது முடிஞ்சதுன்னா வசதி இருப்பவர்கள், இல்லாமல் இருந்தால் தப்பில்லை, வசதி இருப்பவர்கள் அந்த பூவராக சுவாமிக்கு பச்சை கலரில் ஒரு துண்டோ இல்லை பச்சை கலரில் ஒரு புடவையோ இல்லை ஒரு வேஷ்டியோ வாங்கி சாற்றுவது விசேஷம். அதாவது பச்சை கலர் வந்து பெருமாளுக்கு உகந்த கலர். அந்த பச்சை கலரில் பச்சை நிறத்தில் இருக்கும் புடவையையோ இல்லை வேஷ்டியையோ வாங்கி சாற்றுவதன் மூலமாக உங்களுடைய நிரந்தரமான அந்த நட்பு அவருக்கு கூட இருக்கும். அவர் உங்களை வந்து எப்போவுமே உங்களை எப்படி வந்து பூமாதேவி அவர் பாதுகாத்தாரோ, இந்த அசுரர்களிடமிருந்து பாதுகாத்தாரோ, அது மாதிரி உங்களை உங்கள் கடன்காரர்களிடமிருந்து உங்களை பாதுகாத்து உங்களுக்கு வளர்ச்சியையும் வருமானத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இதில் இந்த 3 புதன்கிழமைன்னு சொன்னேன். இந்த 3 புதன்கிழமை முடித்த உடனே கிளம்பணும். நாலாவது வாரம் நாலாவது புதன்கிழமைக்குள்ள இதை வந்து உங்கள் வீட்டில் வந்து இன்னும் ஒரு மாதம் இருக்கட்டும் இந்த மூட்டை அப்படின்லாம் வைக்க முடியாது. ஏன்னா பூவராக சாமி கிட்ட உடனே போய் சேர்க்கணும். அடுத்த ஒரு மேக்சிமம் 7 டேஸ் தான் உங்களுக்கு டைம். 3 புதன்கிழமை பண்ணினீங்கன்னா புதன்கிழமை முடிச்சு அன்றைக்கி நைட்டே கிளம்பினாலும் தப்பு கிடையாது. அடுத்த நாலாவது புதன்கிழமைக்குள்ளே நீங்கள் அந்த ஊருக்கு போய் அதை போய் அவர்கிட்ட சமர்ப்பணம் பண்ணணும். அப்படி பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வருமானமும் ஜாஸ்தியாகும், கடனும் குறையும், கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படாது. சார் நான் பிஸ்னஸில் நிறையா லாஸ் ஆகிட்டேன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் இந்த பரிகாரம் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். எந்த இடத்துல நீங்கள் பணத்தை இழந்தாலோ அதே இடத்துலேருந்து உங்களுக்கு பணத்தை நீங்கள் எடுக்க மாட்டேன், அப்படியே வந்து வலை போட்டு அள்ளிட்டு வருவேன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அந்த பூவராக சுவாமி ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.